NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மெட்ராஸ் மேட்னி திரைப்படத்தை பற்றிய நன்றி அறிவிப்பு கூட்டம். காளி வெங்கட் கதாநாயகன் நடித்து முதல் முறையாக மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று வசூலை வாரி குவித்து கொண்டிருக்கும் இந்த படத்துக்காக பத்திரிகையாளருக்கு நன்றி தெரிவிக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி சமீபத்தில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் நடந்தது தருணத்தில் படத்தை வெற்றி பெற செய்த ஊடகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் படக்குழுவினர் நன்றி தெரிவிக்கும் விழா ஒன்றினை சென்னையில் நடத்தினார்கள். நடிகர் லொள்ளு சபா சாமிநாதன் பேசும்போது புதிய கலைஞர்களின் முயற்சியை ஊடகங்கள் பாராட்டின, இதனால் இந்த படத்துக்கு வெற்றி கிடைத்தது என்றார். இசையமைப்பாளர் கே சி பாலசாரங்கன் பேசும்போது அனைவருக்கும் நன்றி. படம் தொடர்பாக இணையத்தில் வெளியான அனைத்து விமர்சனங்களையும் நான் கவனித்து வாசித்திருக்கிறேன். அனைவரும் தங்களை மேலான ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். படத்தை தங்களுடைய படமாக நினைத்து அனைவரிடமும் பகிர்ந்து கொண்ட ஊடகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி என்றார். நடிகர் விஸ்வா பேசும்போது இந்த படத்தை வெற்றி பெற செய்த ரசிகர்களுக்கு நன்றி. வெளியான நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான அனுபவங்களை சந்தித்திருக்கிறேன். எனக்கு இந்த படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் நன்றி என்றார். நடிகை ரோஷினி ஹரிப்பிரியன் பேசும்போது இந்த சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் எங்களின் கனவு பெரிதாக இருந்தது. கனவும் ஆசையும் வெற்றி பெற செய்த ஊடகத்தினர் நன்றி என்றார். ட்ரீம் பிக்சர்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த விநியோகஸ்தர் குகன் பேசும்போது இப்படத்திற்கு ஊடகங் ஊடகங்களும் ரசிகர்களும் கொடுத்த ஆதரவு வரவேற்பு மிக அதிகம். இதற்கு எங்கள் நிறுவனத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குனர், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்பாளர் என அனைவரும் புதுமுக கலைஞர்கள். சினிமா மீது அர்ப்பணிப்புடன் கூடிய ஆர்வத்துடன் இருப்பவர்கள். இதன் காரணமாக தான் இவர்களால் இப்படி ஒரு படைப்பை உருவாக்க முடிந்தது என நினைக்கிறேன் என்று குகன் தனது வார்த்தைகளை தெரிவித்தார். இயக்குனர் கார்த்திகேயன் மணி பேசும்போது மெட்ராஸ் மேட்னி என்னும் திரைப்படத்தை ஏன் முதலில் இயக்கினேன் என்றால் இதுவரை சொல்லப்படாத ஒரு கதை, உண்மையான ஹீரோ யார் என்பதை சொல்லும் கதை இது. நான் முன்னேற வாய்ப்பே இல்லை என்று தெரிந்தும் ஓயாமல் ஓடும் நம்முடைய அப்பா அம்மா தான் என்னை பொறுத்தவரை ரியல் ஹீரோ. அவர்களுடைய கதையை ஒரு திரையரங்கு அனுபவத்துடன் கூடிய கதையாக சொல்ல வேண்டும் என நினைத்தேன். அந்த நோக்கத்தில் தான் படத்தை உருவாக்கினேன். புது தயாரிப்பு நிறுவனம், புது இயக்குனர், புது தொழில்நுட்ப கலைஞர்கள், சின்ன பட்ஜெட் படம். நாங்கள் எளிதாக காணாமல் போயிருக்கலாம். அதற்கான வாய்ப்பும் அதிகம் இருந்தது. ஆனால் இந்த கதை ஒரு அர்த்தமுள்ள கதையாக இருந்ததால் ஊடகங்கள் இந்த படத்தை வெகுவாக ஆதரித்து வெற்றி பெற வைத்திருக்கிறது. அதற்காக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் இயக்குனர். இந்த படத்தின் இயக்குனர். இந்த படம் வெளியான பிறகு காளி வெங்கட் கொண்டாடப்பட வேண்டியவர் என்பதை உணர்ந்தேன். அவர் ஒரு லாபத்தை வழங்கும் நட்சத்திர நடிகர் என்பதையும் ஒரு தயாரிப்பாளராக இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் இந்த படத்தோட தயாரிப்பாளர். காளி வெங்கட் பேசும்போது இந்த படத்திற்கு இதுவரை வழங்கிய ஆதரவிற்கும் இதற்கு மேலும் தொடர்ந்து வழங்கப் போகும் ஆதரவுக்கும் நன்றி. இந்த வாய்ப்பை வழங்கிய இயக்குனருக்கு நன்றி. இப்படத்தின் கிரியேட்டிவ் ப்ரொடியூசரான அபிஷேக் ராஜா மூலம் இயக்குனர் அறிமுகமாகி கதையை சொன்னார். அதன் பிறகு அந்த கதாபாத்திரத்தை சொன்னார். அது என்னுடைய க தந்தையை நினைவுபடுத்தியது. அவருக்கு சமர்ப்பிக்க இந்த கதையில் சிறந்த வாய்ப்பு கிடை கிடைக்காது என்று இந்த படத்தில் நான் நடிக்க ஒப்புக்கொண்டேன். இந்த படம் வெளியான பிறகு ரசிகர்களின் வரவேற்பை தெரிந்து கொள்வதற்காக திரையரங்கத்தில் சென்றபோது சிலர் என்னை கட்டிப்பிடித்து அழுதனர். ரசிகர்களின் கண்ணீரால் என் சட்டை நனைந்தது. இந்த அனுபவம் புதிதாக இருந்தது. மறக்க முடியாம நிகழ்ச்சியாக அது இருந்தது. நடிக்கும்போது அந்த கதாபாத்திரம் ரசிகர்களிடத்தில் எவ்வளவு இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என நான் நினைக்கவில்லை. கலையில் மட்டும் நான் அழுவதை கூட ரசிக்க முடியும். இது சினிமாவில் உள்ள ரசிகர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். நான் இதற்கு முன்பு அதிகமாக பார்த்த படம் கார்கி. தற்போது அதைவிட அதிகமாக பார்த்த படம் மெட்ராஸ் மேட்னி. ஏனெனில் இந்த படத்தில் ஒலி அமைப்பு மிக சிறப்பாக இருந்தது. இந்த படத்தில் ஒரு பாடலை பாடிய வடிவேலுக்கு நன்றி. மேலும் இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள், நடிகைகள் மற்றும் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரு கவிதையை மொழிபெயர்த்து அதற்கான திரைப்படமாக உருவாக்குவது போல் இருந்தது இந்த படம். இயக்குனர் கார்த்திகேயன் மணி தொடர்ந்து இது போன்ற படங்களையும் இயக்க வேண்டும். மேலும் இந்த படம் ஏராளமானவர்களுக்கு புது நம்பிக்கை அளித்திருக்கிறது. இதற்காகவும் இயக்குனர் கார்த்திகேயன் மணிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் காளி வெங்கட். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.